முதல்ல கோல்டன் ராயலில் போயிட்டு ஒரு பத்து ஸ்பின்னு போட்டுவிடுவோம். ஓகே வாங்க போயிட்டு இதை ஸ்பின் பண்ணுவோம். இந்த ஏகே தான் இல்லை, எல்லாமே இருக்கு. ஏகே கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தான். இந்த ஃபேவரட் கன், பட் அதை மட்டும் தரல, மீதி எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. வாங்க ஒரு அஞ்சு ஸ்பின்னை போட்டுக்கோ. ஓ பாத்தீங்களா? போடு, நமக்கு லக்கு மேல லக்கு தர்றம் பண்ணிட்டானு. ஐயோ கைஸ் பாத்தீங்களா? வெறும் ட்ரிக்ஸ பாருங்க கைஸ், கத்துக்கங்க இதெல்லாம். போடு வேற ரகம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நீங்க ஐநூறு டைமண்ட் இருக்கு, வேற லெவல். எங்க போய் சொல்றது? ஆண்டாவா ஆண்டாவா. கைஸ் வாங்க போய் மேக்ஸ் போடுவோம் வாங்க. போடு தரான் தரான். ஏற்கனவே எங்கிட்ட நூத்தி அஞ்சு டோக்கன் இருக்கு, இதுல ஒரு பன்னெண்டு இருக்குது. வாங்க போய் அப்கிரேட் போடுவோம். எத்தனை லெவல் போடும் தெரியல. ஒன்று கங்க்ராச்சுலேஷன் போடு. ரெண்டாவது லெவல் போயாச்சு. அடுத்து என்ன மூணாவது லெவலுக்கு அறுபது டோக்கன் இருக்குது. வாங்க போடுவோம். அதையும் கங்க்ராச்சுலேஷன் போடு. மூணாவது லெவல் கிடைச்சிருச்சு. அடுத்த.